Kandakottam Murugan கோவில் வரலாறு. தென் சென்னையின் பாரிமுனை பகுதியில் உள்ள ஒரு முக்கிய முருகன் திருத்தலமாகும். இந்த கோவிலில் முத்துக்குமாரசாமி என தெரியப்படும் உற்சவர் சிலை ஒன்றும் உள்ளது. மூலவர் கந்தசுவாமி. இதன் வரலாற்று தொகுப்பு. இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் பிறந்ததாகவும், முன்னதாக திருப்போரூரிலிருந்த முருகன் சிலை புற்றுக்குள் மறைத்து பாதுகாக்கப்பட்டது என்றும் ஐதீகம் உள்ளது. இரண்டு பக்தர்கள் திருப்போரூர் முருகனை வழிபடச் சென்று புற்றில் உள்ள சிலையை கனவில் பார்த்து கண்டுபிடித்து அதை சென்னையில் தற்போது உள்ள இடத்தில் நிறுவினர். சிலையை கீழே வைத்து எடுக்க முடியாமல் அந்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கோவிலின் வளர்ச்சியில் வேலூர் மாரிச்செட்டியார் என்பவரும் பஞ்சாலம் பண்டாரம் என்பவரும் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். இந்த கோவில் ஆயிரம் வருடங்களுக்கு பழமையானது என்று சில புராண குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டதாகவும் நூதன கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. கோவிலில் வள்ளி தெய்வானை ஆகிய இரு நாயனார்கள் இருப்பது, சித்திரபுத்திரம் ஆறுமுகன் வடிவம் இங்கு உள்ளது. சென்னை மாநகர கல்வெட்டுகளில் கோவிலுக்கான நில வளங்களை, பொக்கிஷங்களை மற்றும் விழா அனுசரணைகளை குறித்துள்ளனர். இந்த கோவிலில் நிகழும் பூஜைகள், சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்படும் விழாக்கள், வாராந்திர மற்றும் மாதாந்திர பூஜைகள் இந்து சமய மரபை தொடர்ந்துள்ளன. இந்த கந்தக்கோட்டம் முருகன் கோவில் சென்னை மாநகரில் மிகவும் தொன்மையும் புராண வரலாறுகளும் கொண்ட ஒரு சிறப்பு திருத்தலமாகும். இந்த கந்தக்கோட்டம் முருகனிடம் வைக்கப்படும் எந்த ஒரு வேண்டுதலையும் விரைவில் முடித்து தருவதாக பக்தர்கள் மனமுருகி கூறுகின்றனர். நீங்களும் இந்த கந்தக்கோட்டம் முருகனை ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்யுங்கள், பயன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.